மாற்று சினிமானா என்ன அப்படின்ற கேள்வி அவர் அவங்க தலைப்பு சொன்ன போதுலேருந்தே நான் அந்த கேள்வி தான் கேட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு காலைல வரைக்கும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு சிஸ்டம், அதில் ஒரு படம் போயிட்டுருக்கு, ஒரு விதமான படங்கள் தொடர்ச்சியாக தயாரிச்சுக்கிட்டு இருக்கிற போது அந்த சிஸ்டம்குள்ளே போகனாலும் போகலனாலும் கவலை இல்லைன்னு சொல்லி வேற ஒரு படம் பண்ணுறாங்க. அதுதான் ஆல்டர்னேட் சினிமா, ஆல்டர்னேட் சினிமாவாக மாறுது. இந்த இயக்கம் வந்து அயல் நாடுகளில் நடக்குது, வடக்கில் நடக்குது. ஏன் தமிழகத்தில் நடக்கலைன்னா அந்த மாற்று எண்ணங்களை வந்து மெயின் ஸ்ட்ரீம் சினிமாக்குள்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தமிழ் சினிமாவில் மட்டும் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு காரணம் வந்து வெளிநாடுகள்லையோ அல்லது மற்ற மாநிலங்களையோ இருப்பது போல் தயாரிக்கக்கூடிய தொழிலை வந்து சில ஸ்டுடியோக்கள் கையில் இல்லாமல் யார் வேணாலும் ப்ரொடியூஸ் பண்ணலாங்கிற எண்ணம், அதுக்கான வாய்ப்பு தமிழ் சினிமாவில் இருக்குது. இது இது வந்து ஏன் இங்கே இன்னும் ஆல்டர்னேட் சினிமான்றது வந்து ஏன் இன்னும் ஒரு செப்பரேட் மூவ்மெண்ட்டாக தமிழில் வரலன்றதுக்கு இது ஒரு ஒரு ரீசனாக இருக்குது. நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், நான் இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி எனக்கு என்னுடைய அறிவு வந்து ரொம்ப ரொம்ப குறைவானது. தவறு இருந்தால் சொன்னால் நான் திருத்திக்குவேன். எனக்கு அதை பற்றின நாலேஜ் கம்மியாக இருக்கிறதுனால தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த மாற்று சினிமா எப்படி நடக்கும் அப்படின்னா, எது மாற்றுன்னு நமக்கு தெரியாது. தண்ணியை வந்து தரையில் தொல் ஊற்றுனோன்னா அது எல்லா பக்கமும் போகும். எந்த பக்கம் பள்ளம் இருக்கோ அந்த பக்கம் அதிகமாக போகும். அது மாதிரி தான் இது ஒரு வணிகம், இது ஒரு ஆர்ட். இதுக்கு எங்கே நடுவில் நம்ம கோடு கிழிக்கிறது நம்மளால் ப்ரிசைஸாக சொல்ல முடியாது. ஏன்னா ஆர்ட் அப்படின்றது அதோடைய அதோடைய ஒரு எக்ஸ்ப்ளனேஷனில் ஒன்று என்னென்னா, அதோடைய பர்பஸ் வந்து அது ஆர்ட்டாக இருக்கிறது மட்டும்தான். ஆர்ட்டை தவிர வேறு எதுவாக இருந்தாலும் அது ஆர்ட் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ அதை வச்சு நம்மளால் காசு சம்பாதிக்க முடிஞ்சிருச்சுன்னா அது ஆர்ட் கிடையாது அப்படின்னு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது சினிமா வந்து அதுக்குள்ளே ஆக்சுவலாக நிறைய ஆர்ட்டை, இன்ஃபேக்ட் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸாம்பிள், நான் ஒரு தடவை சூப்பர் டிலக்ஸ் கதையை ஒருத்தருக்கு பிச் பண்ண போயிருந்தபோது அங்கே இருந்த ப்ரொடக்ஷனை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தக்கூடிய ஒரு முக்கியமான ஆள், அவர் என்ன சொன்னார்னா, இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அந்த ப்ரொடியூசர், இவர் தான் அந்த ஆரண்ய காண்டம்ன்ற படம் எடுத்தார். ஆமாம், அந்த அவார்டு படம் இல்லை, அவார்டுக்காக எடுத்தாங்களே அந்த படம் அப்படின்னு சொன்னார். எந்த ப்ரொடியூசர் அவார்டுக்காகன்னு ஒரு படம் எடுப்பாருன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக சரண் அவார்டுக்காக எடுக்கல, அதுக்கு பணம் பண்ணணும்னு நினச்சி எடுத்தோம், அதுக்கு அவார்டு மட்டும் தான் கிடச்சிதுன்றது தான் அதோடைய நிலை. ஸோ இது இந்த ஆர்ட்டுக்கும் கமர்ஷியலாக இருக்கிறதுக்கும் உண்டான இந்த டிஃப்ரென்ஸ். அடுத்த பார்ட் க கிட்டத்தட்ட கடைசியாக நான் கடைசி பார்ட் நான் என் மனசில் நினைக்கிற இந்த பார்ட் என்னென்னா, நாம் வந்து ஒரு நேரத்தில் ஒரு படி தான் மேலே போக முடியும் அல்லது ரெண்டு படி தான் மேலே போக முடியும். ஏன் வந்து கிஸ்லாவ்ஸ்கியோட படங்களோ அல்லது குரசவா மாதிரியான படங்களோ அல்லது டார்கோவ்ஸ்கி மாதிரியான படங் அவருடைய எடுத்த படங்கள் மாதிரி ஏன் இங்கே எடுக்க முடியலன்னா, நமக்கும் அந்த அந்த படங்களுக்கு உண்டான என்ன சொல்கிறது, அதனுடைய ஆ அதனுடைய ஆழத்துக்கும் நமக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. அது காலப்போக்கில் அதை சரி செஞ்சுக்கலாம். ஓவர் நைட்டில் அது சரியாகாதுன்னு நினைக்கிறேன். அப்படி சரியாகிறது நல்லதும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஒரே நாளில் நம்ம அவ்வளோ மாற முடியாது. இது ரெவல்யூஷனாக ஆகவே முடியாது. இது எவல்யூஷனாக தான் இருக்க முடியும். படிப்படியாக படிப்படியாக மட்டும்தான் நம்ம அதுலேருந்து மாறி மா மற்ற வேற ஒன்றா வர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதை தவிர நான் என்ன நினச்சிருந்தேன், என்னை கடைசியாக கூப்பிடுவாங்க பேசுகிறதுக்கு, என்கிட்ட பெருசாக பாயிண்ட் இல்லைங்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் அதுக்கு பதில் சொல்லிட்டு தப்பிச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னை நடுவில் கூப்பிட்டதுனால நான் இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். எனக்கு.